நெல்சனுடைய ஏதோ இருக்காரு இல்லை இருக்காரு இல்லை ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, அது என்ன புரியல. பட் அது ஆக்சுவலாக வந்து நெல்சன் வந்து இந்த படத்தில் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து அவங்க அப்படி சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து சினிமாவில் நான் பார்த்த ஒரு nice person to connect with Nelson. And அதில் ஒரு காமன் ஃபேக்டர் என்னன்னா கவின் இருக்கிறது தான். கவின் வந்து அவருடைய அசிஸ்டன்ட், அவருடைய தம்பி எல்லாமே. சம்டைம் அவர் நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு தடவை வந்திருந்தாங்க ரெண்டு பேரும். இவர் நெல்சன் பக்கத்தில் கவின் உட்காந்துருக்காரு. நெல்சன் வந்து அவர் தோளில் கை போட்டு அப்படி அந்த ஏதோ மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தாரு. That bond is that much. அந்த மாதிரி ஒரு பாண்ட் இருந்தது. அதே மாதிரி ஆண்ட்ரியாவும் இந்த படத்தின் மூலமா ப்ரொடியூசர் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டேன், உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நீங்க ப்ரொடியூசரா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அப்புறம் அதுவும் இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு, இந்த ஸ்கிரிப்ட் எதுக்கு, ஏன்னா வந்து உங்க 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 கேரக்டர்ல வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கு அப்படின்னா. அப்ப அவங்க சொன்னாங்க, கொஞ்சம்லாம் இல்லை, இது ப்ராப்பர் நெகட்டிவ் தானே இது, அதனால என்ன இருக்கு. அப்புறம் இந்த இது பண்ணா அப்புறம் இதே மாதிரி ரோல்ஸ் தானே கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ எதுக்கு கூப்பிடுறாங்க? எதுக்கும் கூப்பிடுறது இல்லை, நானே ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றேன். I really like this film, I want to take the risk with this ஃபில்ம்னு சொல்லி சொன்னாங்க. Then I said okay.